kovai மேட்டுப்பாளையத்தில் தி டைல் புரோஸ் புதிய ஷோரூம் திறப்பு விழா. 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்று டைல்ஸ் நிறுவனங்களில் முன்னணி நிறுவனமாக திகழ்ந்து வரும் தி டைல் புரோஸ் நிறுவனத்தின் புதிய கிளை கோவை மேட்டுப்பாளையம் பகுதியில் திறப்பு விழா நிறுவன இயக்குநர் சந்தோஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த புதிய ஷோரூமில் tiles, granite, sanitary wares, bath fittings, chimney இந்த நவீன காலத்திற்கேற்றாற் போன்று புத்தம் புதிய அதிநவீன வடிவங்களிலும் கண்கவரும் வண்ணங்களிலும் வைக்கப்பட்டுள்ளன. திறப்பு விழாவில் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்கள், வாடிக்கையாளர்கள் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதுகுறித்து இயக்குநர் சந்தோஷ்குமார் மற்றும் கனிமொழி ஆகியோர் கூறுகையில், 13 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த துறையில் செயல்பட்டு வருகிறோம். இது எங்களது நிறுவனத்தின் 4வது கிளையாகும். வாடிக்கையாளர்களுக்கு ஏற்றாற்போல அதிநவீன பொருட்களை நாங்கள் விற்பனை செய்து வருகிறோம். 1 லட்சத்திற்கு மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அளித்த நம்பிக்கையின் பேரில் தற்போது மேட்டுப்பாளையத்தில் துவங்கியுள்ளோம். எங்களது நிறுவனத்தின் தாரக மந்திரம் குவாலிட்டி. இதை நாங்கள் எப்பவும் யாருக்காகவும் விட்டுக் கொடுப்பதில்லை என்றும், எனவே வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை பெற்ற நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. மேலும் எங்களது நிறுவனத்திற்கும் ஆதரவை மேட்டுப்பாளையத்தில் புதியதாக திறக்கப்பட்ட கிளைக்கும் உங்களது மேலான ஆதரவை வழங்குமாறு அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இந்நிகழ்ச்சியில் பிரமுகர்கள், பணியாளர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் சந்தோஷ்ங்க, ஒய்ஃப் கனிமொழி. நாங்கள் டைல் ப்ரோஸ்ங்கிற ஸ்தாபனம் நடத்தி வரோம். ஒரு 13 வருஷமா இது எங்களோட நாலாவது கிளை, புதிய கிளை மேட்டுப்பாளையத்தில் ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ இத்தனை நாள் உங்களோட அன்பு ஆதரவு எப்படி இருந்துச்சோ அதே அன்பு ஆதரவும் கண்டிப்பாக மேட்டுப்பாளையத்துலையும் தொடரும்னு நம்புகிறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குவாலிட்டி இல்லாமல் எந்த பொருளுமே வாங்க மாட்டாங்க. ஸோ 100% குவாலிட்டி கேரண்டி இருக்குது, அது இப்போ மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி கலெக்ஷன்ஸ் இப்போ என்ன ட்ரெண்ட், மார்க்கெட் என்ன ட்ரெண்ட் புதுசு வருதோ இமீடியட்டாக அதை வந்து அப்டேட் பண்ணிடுவோம். ஸோ அது வந்து ப்ரைஸ் ஜாஸ்தியோ கம்மியாக அது இல்லை, ஆனால் அப்டேட் பண்ணிட்டோம்னா அவங்களுக்கு ஐடியா கிடைக்கும், வாங்கலாமா வாங்க வேண்டாமா. ஏன்னா இப்போ போடுற ஒரு டைல் வந்து ஒரு 10 வருஷத்துக்காவது வந்து அவுட் ஆஃப் ஃபேஷன் ஆகாமல் இருக்கும்னா அந்த மாதிரி ட்ரெண்ட் கொண்டு வந்தால் மட்டும்தான் அது முடியும். ஸோ அந்த ட்ரெண்ட் கொண்டதுனால எங்களால் ஈஸியாக வந்து சேலுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நாங்கள் பார்த்தீங்கன்னா 3D tile visualiser வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் ஸ்கேன் பண்ணினா போதும், அந்த ரூம் எப்படிங்கிற ஒரு விஷுவலைசர் வரனால அது மூலியமா வந்து உங்கள் வீட்டுக்கு லே பண்ண எப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்து ஈஸியாக தெரிஞ்சிடும். ஸோ டைல் பார்க்கும்போது நல்லா இருக்கும், லே பண்ணதுக்கு அப்புறம் நல்லா எல்லாம் போகிற சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரியான ஆப்ஷன்ஸே இருக்காதுங்க. நீங்கள் முன்னாடியே லே பண்ண முன்னாடியே நீங்கள் பார்த்துக்க முடியும். ஸோ கன்ஃபியூஷன்ஸ் இல்லாமல் நீங்கள் வந்து டைல்ஸ் வாங்கணும்னா கண்டிப்பாக எங்களை நீங்கள் அணுகலாம்.
திறப்பு விழா முன்னிட்டு என்ன தள்ளுபடி இருக்கு?
திருவிழா முன்னிட்டு பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின் வந்து பரிசு தரோம். கிஃப்ட் அப்பார்ட் பட் பார்த்தீங்கன்னா தரம் இங்கே கண்டிப்பாக இருக்கும்.
டைல்ஸ் வந்து
இப்போ அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா இம்போர்ட் டைல்ஸ் வந்து கம்மி ஆயிடுச்சு. ஏன்னா சைனால இம்போர்ட் டியூட்டி ஜாஸ்தி பண்ணனால வந்து இந்தியன் ப்ராடக்ட் தான் இப்போ நல்லா எவால்வ் ஆயிட்டு இருக்குது. இந்தியன் பொருள் தான் இன்னும் தரமாகவும் இருக்குதுங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் இந்தியாவில் பயங்கர அப்டேட் ஆயிருக்குங்க. ஸோ ஒரு 8 வருஷம் முன்னாடி தான் உங்களுக்கு அது ஜிஎஸ்டி முன்னாடி வரைக்கும் தான் பார்த்தீங்கன்னா சைனா டைல்ஸ், இம்போர்ட் டைல்ஸ் தான் வந்துட்டு. இப்போ India is best for tiles.
Fast மூவிங்ல எந்த டைம்?
அதாங்க டெய்லி டெய்லி புது ட்ரெண்ட் வந்துட்டே இருக்குது, புது புது கலெக்ஷன் வந்துட்டே இருக்குது. இப்போ அட் ப்ரெசென்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்ட் இனோவேஷன் டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசி டைலாக இருக்கும். ஒரு கிளாஸிலே பார்த்தீங்கன்னா அதில் கார்விங்னு சொல்லுவாங்க, அந்த கிளிட்டரிங் எஃபர்ட் கொடுத்துருப்பாங்க. அது வந்து வெரி ரீசெண்ட் இனோவேஷன் டைல்ஸ். அதுவும் நம்ம டைல் ப்ரோக்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ஹை கிளாஸ்ன்னு சொல்லுவோம், சூப்பர் ஹை கிளாஸ்ன்னு சொல்லுவோம், கார்விங்னு சொல்லுவோம், சுகர் ஃபினிஷ்னு சொல்லுவோம், எனாமல் சீரிஸ், அந்த மாதிரி நிறைய சீரிஸ் இருக்குங்க. இப்போ ரீசெண்ட் இனோவேஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து கிளிட்டர் சீரிஸ்னு சொல்றோம். அந்த கிளாஸில அந்த கார்விங் இருக்கு, அதுவுமே நம்ம இதில்
நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க சார். நம்ம காம்படிட்டிவ் எப்படி கொடுக்குறோம், எப்படி குவாலிட்டி யூஸ் பண்ணுறோம்?
காம்படிட்டிவ். அதாவது எங்க இண்டஸ்ட்ரி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா காம்படிஷன் வந்து 1 ரூபா 2 ரூபால தான் போயிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து ஒரு தரமா வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து 1 ரூபா 2 ரூபாலாம் பார்க்க மாட்டாங்க. அது எங்ககிட்ட கம்மியா இருக்கலாம், ஜாஸ்தியா இருக்கலாம். பட் தரம் வந்து கண்டிப்பா இங்க 100% இருக்கிறதுனால காம்படிஷனுங்கிறது இல்லைங்க. நம்ம நல்ல நல்ல டிசைன்ஸ் சொல்றோம், அப்படியே டிசைன்ஸ் சொல்றோம், நல்ல சர்வீஸ் கொடுக்கறதுனால கண்டிப்பா எல்லாருக்கும் பிசினஸ் இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கும் நல்ல பிசினஸ் இருக்கும்.
இப்போ முதல்ல வந்து இந்த இன்டீரியர்ஸ், இந்த எக்ஸ்டீரியர்லாம் கொஞ்சம் அவ்வளோ பெரிய ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இப்போ எல்லாருமே லைக் பண்ணி உள்ளேயும் நிறைய பண்ணுறாங்க.
இல்லை, அது ரீசன் பார்த்தீங்கன்னா நம்ம வீடுங்கிறது ஒரு கனவு இல்லைங்களா? லைஃப்ல எப்படி ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி இந்தியாவில் இருக்கிறவங்க ஒரு வீடு கட்டுறதே பெரிய விஷயங்க. அது ஒரு வரம் மாதிரி தான். ஸோ அந்த வீடுங்கும் போது கண்டிப்பா பார்த்து பார்த்து பண்றவங்க இன்டீரியர் கண்டிப்பா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அழகா இருக்கும்னு நினைக்கிறோம். நம்மளே ஒரு ஷோரூம் ஏன் அழகா இருக்குன்னு ஏன் நினைக்கிறோம்? உள்ள வர்றவங்களுக்கு அந்த ஆம்பியன்ஸ் பிடிக்கணும், ரிச்சா இருக்கணும்னு நினைக்கிற மாதிரி கண்டிப்பா வீடு கட்டுறவங்களுக்கும் அந்த இன்டென்ஷன் இருக்கும். ஸோ அதனால இன்டீரியருக்கு நிறைய ஃபோக்கஸ் கொடுப்பாங்க.
டோட்டலாக எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு? என்னென்ன மாதிரியான
கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா சாரியோட ஜாஸ்தியாக இருக்கும் சார். கிட்டத்தட்ட ஒரு 5000 கலெக்ஷன்ஸ் மேலே கண்டிப்பாக இருக்கும். அது என்ன முடியாது. ஒரு கெசட்டி எடுத்தீங்கனாலும் கிட்டத்தட்ட 100 டிசைன் மேலே இருக்குது. நாங்கள் அந்த கெசடி மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 13 கெசடி போட்டிருக்கோம். அது போக மாக்கப்ஸ், லைவ் மாக்கப்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ நிறைய இருக்குது.
ஸ்பெசிஃபிக்காக இங்கே நம்ம ஷோரூமில் இங்கே ஓப்பன் பண்ணிருக்கோம். அந்த ஃபீச்சர்ஸில் என்ன
ஸ்பெசிஃபிக்கான இப்போ வந்து ஹைலைட்டர்ஸ்ங்கிறது கான்செப்ட்டுங்க. அதாவது வந்து நல்ல ஃப்ளோர் இருக்கும், அது சின்னதாக ஏதோ ஹைலைட் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்குங்க. இப்போ பிளைன் ஃப்ளோர்ல ஒரு தாமரை குளம் வச்சிருந்தா அழகா இருக்கிற மாதிரி ஹைலைட்டர்ஸ் நிறைய இருக்குது. இப்போ நீங்க பின்னாடி பார்த்துக்கிற ஒரு ஹைலைட்டர் சீரிஸ் தான் இது. வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் இருந்தாலும் சின்ன ஏரியா போட்டீங்கன்னா வீடு வந்து அழகா காமிக்கும். அந்த மாதிரி ஹைலைட்டர்ஸ் யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நாங்கள்
நம்மளே கஸ்டமைஸ் பண்ணி எல்லாமே டிசைன் பண்ணி ஃபுல்லுமே பண்ணி கொடுக்குறோம் சார்.
பண்ண முடியுங்க கண்டிப்பா. அதுக்குன்னு டீம் இன்னோவத்தில் நாங்கள் வச்சிருக்கோம். நாங்கள் 3D design software வச்சிருக்கோம், அதுக்குன்னு பர்ஸ் தனியாக வச்சிருக்கோம். அந்த மாதிரி எங்களால் ஈஸியாக காமிக்க முடியும். இண்டிவிஜுவலாக காமிக்க முடியலன்னு கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கேனர் இருக்குது, அது மூலியமாவே நீங்கள் ஒரு இது பார்க்கலாம்.
சார், நீங்கள் லொக்கேஷன்
இன்னைக்கு ஆகஸ்ட் 31 பார்த்தீங்கன்னா இப்போ மேட்டுப்பாளையத்தில் நம்ம ஷோரூம் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக எல்லாரும் வந்து வீடு கட்டுறவங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் நேரில் வந்து டிசைன்ஸ் எல்லாம் பார்த்து பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி திருக்குள சலுகையாக 50,000 மேலே பர்ச்சேஸ் பண்ணவங்களுக்கு தங்க நாணயம் இலவசம் கொடுக்குறோம். கண்டிப்பாக எல்லாரும் வரணுங்கிறது.
ஆ போகலாம்.
வேற நீங்க.
நீங்க ஏதாவது கேளுங்க, நான் சொல்றேன்.
இல்லை, அந்த நேம் சொல்லிட்டு நம்ம டைல்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இது நம்ம சிறப்பு தள்ளுபடியில் பண்ணியிருக்கோம். இது எத்தனை நம்ம பிராண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் அப் பண்ணிருக்கோம். இது மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணி.
நான் டாக்டர் கனிமொழி சந்தோஷ். டைல்ஸ் இண்டஸ்ட்ரியில வந்துட்டு மோர் தென் டிகேட், 10 வருஷத்துக்கு மேல நம்ம இந்த இண்டஸ்ட்ரியில இருக்கிறோம். நாங்கள் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்டு பிஸ்னஸ் அப்படின்னால ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் வந்து லேர்னிங் ஸ்டெப்பிங் ஸ்டோன்ஸாக தான் எடுத்துட்டு இருக்கோம். இப்போ நம்மள்ட்ட இருக்கிறதுலே வந்து ரொம்ப பெரிய பிரான்ச்சா, அதுவும் மேட்டுப்பாளையத்துல நாங்க வளர்ந்த இடத்துல போட்டதுனால எங்களுக்கு அது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ இது வந்து இந்த ஃபங்க்ஷனை முன்னிட்டு அப்படிங்கிற ஒரு இது இல்லாம எப்பவுமே டைல் ப்ரோஸ் வந்தீங்க அப்படின்னா வந்து தங்கம் அப்படிங்கிறது வந்து கட்டாயம் உங்களுக்கு கொடுக்கப்படும். இது வந்து இப்போ நம்மளுக்கு ஒரு 50,000க்கு மேல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படிங்கும்போது வீட்டுல இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இதுக்குள்ளார போனாலே வந்துட்டு லேடிஸை கூட்டிட்டு வர ஒரே இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா டைல்ஸ் மட்டும்தான். ஏன்னா இங்கதான் வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு வந்து அவங்களோட டிசைன்ஸை பாக்குறதுக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து எப்படி சொல்றதுன்னா, இப்போ கல்யாணத்துக்கு போறீங்க, இல்லை கல்யாண ஸ்டோர்ஸ் போறீங்க, நகை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, புடவை வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்தால் அதை எடுக்க முடியும். ஸோ அதை வந்து நம்ம மைண்ட் செட்ல வச்சுட்டு நீங்க பேசிக்கா நம்ம ஐ மீன் ஒரு 2 சென்ட்ல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 20 சென்ட் வரைக்கும், 2 ஏக்கர் வரைக்கும் கட்டுற அளவுக்கு உங்களுக்கு எத்தனை டிசைன் தேவைப்படுதோ அது எல்லாமே நம்ம டைல்ஸ் இப்போ புதுசா நம்ம வந்து எம்ஜிஆர் காலத்துல இருந்து இப்போ வரக்கூடிய விஜய் காலம் வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். அதனால எல்லாரும் வாங்க, வந்து நீங்க ஒரு ட்ரை அவுட் பண்ணி பாருங்க. உங்க பெஸ்டா உங்களுக்கு அது எப்படி அவுட்புட் வரும் அப்படிங்கிற விஷயமே வந்து நம்ம டைல் ப்ரோஸ்ல நம்ம பார்த்து காட்டுவோம். வந்த உடனே ஒரு ஐடியா வருங்க. அதுல ஒரு உங்களுக்கு வந்து வேற என்ன மாதிரியான விஷயங்கள் டைல்ஸ் ரீதியா உங்களுக்கு என்ன ஒரு டவுட்ஸோ எது இருந்தாலுமே நம்ம சைட்ல நம்ம சர்வீஸ் த்ரூல மட்டும்தான் வந்து டைல் ப்ரோஸ் அப்படிங்கறத கொண்டு வந்திருக்கோம். அதனால வந்துட்டு நானும் ஃபேமிலி எங்களோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருமே உங்களுக்கு welcome பண்ணுவோம். கைண்ட்லி விசிட்.